வணக்கம், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது TAMILOSAI F M YouTube channel. உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன தகவல் சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இனி நாடு பார்க்குமா அப்படின்னா அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்பேற்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா காமராஜர் ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிதான் எல்லா அரசியல் கட்சிகளும் மக்களிடம் ஓட்டு கேட்டுட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நாட்டு மக்களுக்காக இந்த நாட்டுக்காகவே வாழ்ந்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த சம்பவம் எப்ப நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய சீன யுத்தத்துக்கு அப்புறமா நடந்த ஒரு சம்பவம். இந்திய சீன யுத்தத்துல நம்முடைய இந்திய நாடு படுதோல்வி அடைஞ்சது. இதனால ரொம்ப சோகமா இருந்தாரு அப்போதைய பிரதம மந்திரியா இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள். இத பத்தி காமராஜர் கிட்ட பேசிட்டு இருக்கும் போது காமராஜர் கேக்குறாரு, ஏன் நம்ம படுதோல்வி அடைஞ்சோம் அப்படின்னு கேட்கும் போது, இந்திய ராணுவம் அந்த அளவுக்கு பலமானதா இல்ல, இனி வர்ற காலங்கள்ல நம்முடைய இந்திய ராணுவம் மிகவும் பலமானதாக இருந்தால்தான் எதுலையுமே ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு சொல்றாரு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறாரு காமராஜர். அப்ப அவர் சொல்றாரு, நம்முடைய இந்திய ராணுவம் மிகவும் பலமுள்ளதாக இருக்கணும் அப்படின்னா ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் நிறைய வாங்கணும் நம்ம அப்படின்னு சொல்றாரு. ஏன் நம்ம அதை வாங்கலையா அப்படின்னு கேட்கும் போது, நிறைய வாங்கியிருக்கோம், ஆனா அமெரிக்கால இருக்கக்கூடிய எந்த பேங்க்கும் கேரண்டி கொடுக்க மாட்டேன்றாங்க, அதனால அமெரிக்கால இருந்து அந்த பொருட்களை எல்லாம் இங்க நம்ம எடுத்துட்டு வர முடியல அப்படின்னு சொல்றாரு. காமராஜர் அப்படியே யோசிக்கிறாரு. காமராஜர் பேசுற பாணி எல்லாம் நமக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? ரொம்ப சாதாரணமா ஜவஹர்லால் நேருட்ட சொன்னாராம், அவன் கடை ஏதாவது, அதாவது அமெரிக்காக்காரன் கடை ஏதாவது நம்முடைய நாட்டுல இருக்கா அப்படின்னு கேட்டாராம். ஆமா, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கடையை மூடிடுங்கன்னு அப்படின்னு சொன்னாராம். நேருவுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் போது, நமக்கு உதவி செய்யாதவன் ஏன் நம்ம நாட்டுல கடை போட்டு வியாபாரம் பண்ணணும், முதல்ல அதை மூடுங்கன்னு அப்படின்னு சொன்னாராம். நேரு சொல்லியிருக்காரு, ஐயோ அது இன்டர்நேஷனல் ப்ராப்ளம் ஆயிடும் அப்படின்னு சொல்லி. எதுவானா என்ன, நமக்கு உதவி பண்ணாதவன் எப்படி இங்க வந்து வியாபாரம் பண்ண முடியும், அதனால அதை மூடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேருவும் அடுத்தடுத்த ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன இருக்கு அப்படின்னா, அந்த அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்குக்கு போன் போயிருக்கு, நீங்க எங்களுக்கு கேரண்டி தரல அப்படின்னு சொன்னா இந்தியால இந்த பேங்க் இருக்க முடியாது, உங்க வியாபாரத்தெல்லாம் இங்க பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்க இருந்து ஹெட் ஆபீஸ்க்கு போன் போயிருக்கு. அங்கிருந்து உடனே இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு நாங்க கேரண்டி சைன் பண்றோம் அப்படின்னு சொல்ற செய்தி வந்திருக்கு. அதுக்கப்புறமா நம்முடைய ராணுவத்துக்கு தேவையான ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் எல்லாமே அங்கிருந்து வந்திருக்குங்க. எவ்வளவோ படிச்சவங்களுக்கு கூட தோணாத விஷயங்கள் எல்லாம் படிக்காத மேதையா இருந்த நம்முடைய பெருந்தலைவர் காமராஜருக்கு தோணி இருக்கு அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க, யாரு நாட்டை அன்பு செய்கிறார்களோ, யாரு நாட்டை அதிக அளவு நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு இயற்கையாகவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோன்றும் அப்படிங்கிறது தான். இப்படி நிறைய விஷயங்கள் பெருந்தலைவர் காமராஜர் வாழ்க்கையில இருந்து நம்ம கத்துக்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள்ல வரக்கூடிய வீடியோக்கள்ல நான் உங்களுக்கு சொல்றேன். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் TAMILOSAI F M. இது எட்டு திக்கும் எதிரொலிக்கட்டும்.